அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்தடுத்து நிகழ இருக்கின்ற நவக்கிரக மாற்றத்தின் காரணமாக சற்று முன் வெளியான ஐயப்ப பகவானின் வாக்கின்படி ஜனவரி பதினான்காம் தேதிக்கு பிறகு கன்னி ராசிகளை பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள், என்னென்ன மாற்றங்கள், என்னென்ன விளைவுகளை ஏற்படுத்த இருக்கிறது ஒவ்வொரு விஷயங்கள்லையும் அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் என்னென்ன நிலைகளில் என்னென்ன மாற்றங்கள், அது நன்மையாக இருக்க பெற போகிறதா அல்லது தீமையான விளைவுகளை ஏற்படுத்த போகிறதா அப்படிங்கிறத பற்றின தகவலை தெரிந்து பலன் பெற வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நவக்கிரக அமைப்பு பன்னிரெண்டு ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே மிகப்பெரிய அளவுல தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில அமைய பெற்றிருக்கிறது அப்படின்னாலும் இந்த நேரத்துல சிறு சிறு மாற்றங்கள் ஏற்படுவதற்குண்டான வாய்ப்பு அதிகபட்சமாகவே இருக்கிறதுங்க. அது மட்டும் இல்லாம ஆரோக்கியம் ரீதியா மேன்மையாக இருக்கும். பொருளாதார ரீதியான சிக்கல்களை எதிர்கொண்டாலும் திறம்பட சமாளித்து விடுவீங்க. நாலாபுரத்துல இருந்தும் பண வருவாய் உதவிகள் தங்களுக்கு தக்க சமயத்துல கிடைக்க பெறுவீங்க அப்படின்னே சொல்லலாம். இருப்பினும் ஆடம்பர செலவுகளை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே நேரம் இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா சில பல விஷயங்கள்ல உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுவதற்குண்டான வாய்ப்பும் இருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். தொழில் ரீதியா பல வெற்றிகள் கிடைக்க பெறுவீங்க. தனித்துவமான செயல்திறன் தங்களை பணியிடத்துல தனித்து வெளிகாட்டும். சிலருக்கு இந்த காலகட்டத்துல பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. அதே நேரம் தொழில் ரீதியா அற்புதமாகவே இருக்குங்க. இந்த காலத்துல எடுக்கக்கூடிய வேலைகள்ல வெற்றிகள் குவியவும் ஆரம்பிக்கலாம். அதே நேரம் வணிகர்கள் தங்களுடைய துறையில ஒரு தனித்துவமான அடையாளத்தை உருவாக்குவாங்க. வியாபாரிகள் நல்ல லாபத்தை பெற வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த நேரத்துல தொழில்ல வேலையில பாத்தீங்க அப்படின்னா நீங்க பெறக்கூடிய வெற்றி தான் தங்களுக்கு உந்து சக்தியாகவே இருக்கும். தங்களை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்லக்கூடிய வகையில இந்த காலம் வந்து உங்களுக்கு உருவாக்கின்றது அப்படின்னு கூட சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாம இந்த நேரத்துல வந்து எடுக்கக்கூடிய முயற்சிகள் யாவுமே தங்களுக்கு பலனளிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. சிலரை பொறுத்த வரைக்கும் வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். அதிர்ஷ்டத்தினுடைய முழு ஆதரவை நீங்க பெறுவீங்க. நீண்ட கால கடின உழைப்புக்கான பலன் கிடைக்க பெறுவீங்க. தொழில் ரீதியா நல்ல முன்னேற்றம் உருவாகலாம். வேலை தேடுபவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். பணியிடத்துல உயர் அதிகாரிகளினுடைய ஆதரவு கிடைக்க பெறுவீங்க. நிறைய நல்ல நல்ல மாற்றங்கள் வந்து உங்களுக்கு கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகளும் இருக்கப்பெறுகிறது. அதே மாதிரி நிறைய பணத்தை சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறதுங்க. காதல் வாழ்க்கை இனிமையாகவே இருக்கும். வாழ்க்கை துணையுடன் நெருக்கம் அதிகரிக்கவும் செய்யலாம். ஆன்மீகத்துல நாட்டம் இருக்குங்க. குழந்தைகளிடமிருந்து நல்ல செய்திகளை பெறுவீங்க. பணிபுரிபவர்களுக்கு இந்த காலம் மிகவும் சிறப்பாகவே இருக்கும். வேலை தேடுபவர்களுக்கு நல்ல வேலையும் கிடைக்கும். உடன் வேலை செய்வோரின் முழு ஆதரவு கிடைக்க பெறுவீங்க. பணியிடத்துல தங்களின் இலக்குகளை அடைந்து வெற்றி பெறுவீங்க. வணிகர்களுக்கு நல்ல நிதி ஆதாயங்கள் கிடைக்கும். பல புதிய வருமான வழிகளும் திறக்கப்படும். வாழ்க்கை துணையுடன் நல்ல நேரத்தை செலவிடக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுங்க. அதே நேரம் நல்ல பலன்களையும் பெறுவீங்க. வாழ்க்கையில நேர்மறையான மாற்றங்களையும் காண்பீங்க. நீண்ட கால பிரச்சனைகள்ல இருந்து விடுபடுவீங்க. படைப்பு திறன்கள் மேம்பட்டு காணப்படும். பணியிடத்துல முன்னேற்றத்திற்கான புதிய வாய்ப்புகளும் கிடைக்கும். தனிப்பட்ட வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில துணையுடன் நீங்க நல்ல நேரத்தை செலவிடக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. குறிப்பா நீண்ட கால ஆசைகள் நிறைவேறவும் ஆரம்பிக்கலாம். அதே நேரம் இக்காலகட்டத்துல பலவிதமான மாற்றங்கள் தங்களுக்கு அனுகூலத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில இருக்கின்றதுங்க. இந்த நேரத்துல எதிர்பாராத பலவிதமான மாற்றங்களை நீங்க எதிர்கொள்வீங்க அப்படின்னு தான் சொல்லணும். நல்ல நல்ல விஷயங்கள், நல்ல நல்ல மாற்றங்கள் தங்களுடைய வாழ்க்கையில ஏற்படுவதற்குண்டான வாய்ப்பு அதிகபட்சமாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாங்க. பல்வேறு வகையில ஏற்றத்தாழ்வுகளை கொண்டிருந்தாலும் சில பல விஷயங்கள்ல பார்க்கும் பொழுது எதிர்பாராத அதிரடியான மாற்றங்களையும் ஏற்படுத்தவிருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாங்க. அதிலும் இக்காலகட்டம் அப்படிங்கிறத பார்க்கும் பொழுது தங்களை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய அளவில் எதிர்பார்ப்புகள் வந்து பூர்த்தி ஆவதற்கு உண்டான வாய்ப்புகள் ஒரு புறம் இருந்தாலும் சில பல விஷயங்கள்ல தீவிர உழைப்பும் அதிகப்படியான முயற்சிகளுடனும் நீங்க காரியங்கள்ல ஈடுபடும் போதே அது வெற்றியாகும் அப்படின்னு கூட சொல்லலாங்க. அதே நேரம் நல்ல பலன்களையும் பெறுவதற்குண்டான வாய்ப்புகளும் இருக்கிறது. மனம் மகிழும்படியான சம்பவங்களும் நடைபெறலாம். மனக்கவலை குறைய ஆரம்பிக்கும். எல்லா வகையிலையுமே சாதகமான பலன் கிடைக்கப்பெறுவீங்க. சற்று கூடுதலாக எதிலையுமே கவனம் செலுத்துறது நல்லது. திடீர் செலவு உண்டாகலாம். திட்டமிட்டபடி செல்ல முடியாமல் பயணத்துல தடங்கல்களும் ஏற்படலாம். தொழில் வியாபாரத்துல கூடுதல் லாபம் கிடைக்கும் என்ற தன்னம்பிக்கை ஏற்படும். சரக்குகளை வாடிக்கையாளர்களுக்கு அனுப்பும் போது கவனமாயிருக்க பாருங்க. உத்தியோகத்துல இருக்கிறவங்க வீண் அலைச்சலை சந்திக்க வேண்டியும் வரலாம். அலுவலக வேலைகள் உடனடியாக முடியாம இழுபறியாகவே இருக்கும். நல்ல பெயர் கிடைக்க பெறுவீங்க. குடும்பத்துல வெளி நபர்களால் ஏதாவது குழப்பங்கள் ஏற்படலாம். சொந்த விஷயங்களுக்கு அடுத்தவர் ஆலோசனைகளை கேட்பதை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் மனம் விட்டு பேசுவதன் மூலமா இடைவெளி குறையும். பிள்ளைகள் நலனுக்காக செலவுகள் செய்ய வேண்டியதாகவும் இருக்கலாம். பெண்களுக்கு எதிலையுமே கூடுதல் கவனம் செலுத்துறது நல்லது. எதிர்பாராத பயணத்துல தடங்கல்கள் உருவாகலாம். கலைத்துறையினருக்கு தொழில் தொடர்பாக வீண் அலைச்சல் இருக்கத்தான் செய்யும். புதிய ஒப்பந்தங்கள்ல கையெழுத்திடுவீங்க. சக கலைஞர்களிடம் நிதானத்தை கடைபிடிப்பது நன்மையை தரும். கோபத்தை குறைத்து தன்மையாக பேசுவதால் காரிய வெற்றி உண்டாக பெறுவீங்க. எதிர்பாராத செலவினங்கள் இருக்கத்தான் செய்யும். அரசியல் துறையினர் தேவையற்ற அலைச்சலை குறைத்து கொள்வது நல்லது. எல்லா வகையிலையுமே நன்மைகள் உண்டாக பெறுவீங்க. மற்றவர்களுக்கு உதவிகள் செய்யவும் தூண்டலாம். பிரிந்து சென்றவர்களை மீண்டும் சந்திக்கவும் நேரிடலாம். மாணவர்களுக்கு கல்வியில மேன்மை அடைய கூடுதல் கவனத்துடன் படிப்பது அவசியமாகிறது. அதே நேரம் பிரச்சனைகள் மற்றும் விவகாரங்கள்ல தீர ஆலோசனைகளை செய்து பக்குவமான அணுகுமுறையால வெற்றி காணக்கூடிய தங்களுக்கு இந்த காலம் நல்ல யோகமான பலன்களையும் பெறப்போகிறீங்க அப்படின்னு சொல்லலாம். பண வரத்து அதிகரிக்கவும் செய்யுங்க. மனதுல ஏதாவது ஒரு கவலை உண்டாகும். சொத்துக்கள் சம்பந்தமான காரிய அனுகூலங்கள் ஏற்படலாம். நண்பர்கள் மூலமாக எதிர்பார்த்த உதவிகளும் கிடைக்கப் பெறுவீங்க. புதிய நபர்களினுடைய நட்பு கிடைப்பதற்கு உண்டான வாய்ப்புகளும் அதிகபட்சமாகவே இருக்கப்பெறுகிறதுங்க. அதே நேரம் தொழில் வியாபாரம் தொடர்பான விஷயங்கள் சாதகமாகவே நடைபெறும். நயமாக பேசுறதன் மூலமாக வாடிக்கையாளர்கள் எண்ணிக்கை அதிகரிக்கலாம். உத்தியோகத்துல இருக்கிறவங்க கவனமாக செயல்படுவது நல்லது. வேலை பார்க்கக்கூடிய இடத்துல பொருட்களை கவனமாகவும் பாதுகாப்பாகவும் வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. குடும்பத்துல இருந்த பிரச்சனைகள் நீங்க பெறுவீங்க. வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. கணவன் மனைவிக்கு இடையே உறவு பலப்படும். பிள்ளைகள் மகிழ்ச்சி அடைய தேவையானவற்றை செய்வீங்க. பெண்களுக்கு காரிய அனுகூலங்கள் உண்டாகலாம். மனதுல ஏதாவது கவலை இருந்து கொண்டே இருக்கும். கலைத்துறையினருக்கு தொழில் தொடர்பாக வீண் அலைச்சல் இருக்கும். புதிய ஒப்பந்தங்கள்ல கையெழுத்திடுவீங்க. சக கலைஞர்களிடம் நிதானத்தை கடைபிடிப்பது நன்மையை தரும். கோபத்தை குறைத்து தன்மையாக பேசுறதுனால காரிய வெற்றி உண்டாக பெறுவீங்க. எதிர்பாராத செலவுகள் இருக்கத்தான் செய்யும். அரசியல் துறையினருக்கு தேவையற்ற அலைச்சலை குறைத்து கொள்வது நல்லது. எல்லா வகையிலையுமே நன்மைகள் உண்டாக பெறுவீங்க. மற்றவர்களுக்கு உதவிகள் செய்ய தோன்றும். பிரிந்து சென்றவர்களை மீண்டும் சந்திக்கவும் நேரிடலாம். மாணவர்களுக்கு வீண் அலைச்சல் ஏற்படலாம். பாடங்கள்ல கவனம் செலுத்துறது குறையக்கூடும். நன்கு படிப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. பெற்றோர் ஆதரவு பெருகுங்க. வெளிநாடு சம்பந்தமான படிப்புகளுக்கு உரிய முயற்சிகளை மேற்கொள்வது நல்லது. அதே நேரம் கிடைத்த வாய்ப்பை தவற விடாம சாதகமா பயன்படுத்தி கொள்ளுங்க. இந்த காலகட்டத்துல வழக்கு சம்பந்தமான விஷயங்கள்ல சாதகமான பலன்கள் கிடைக்கப்பெறுவீங்க. பயணங்கள் செல்லவோ நேரிடலாம். மன திருப்தியுடன் செயலாற்றுவீங்க. புத்தி சாதுரியம் மூலம் காரிய வெற்றி கிடைக்கப்பெறுவீங்க. கொடுத்த வாக்கை நிறைவேற்றுவதன் மூலம் மற்றவர்களிடம் மதிப்பு அதிகரிக்க செய்யும். பாராட்டு கிடைக்கப்பெறுவீங்க. உடல் சோர்வு உண்டாகும். எனினும் உற்சாகத்துடன் காணப்படுவீங்க.
தொழில் வியாபாரம் முன்னேற்றம் காண புதிய திட்டங்களை திட்டுவீங்க. புதிய ஆர்டர்கள் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை காணப்படும். உத்தியோகத்துல இருக்கிறவங்க உற்சாகமாக செயல்பட்டு வேலைகளை உடனுக்குடன் செய்து முடிச்சிடுவாங்க. புதிய பதவி அல்லது பொறுப்புகள் கிடைக்கும். கணவன் மனைவிக்கு இடையில நெருக்கம் அதிகரிக்கவும் செய்யலாம். குடும்பத்துடன் விருந்து கேளிக்கை நிகழ்ச்சிகள்ல கலந்து கொள்ளக்கூடிய சூழ்நிலையும் வரும். குழந்தைகள் உற்சாகமாக காணப்படுவாங்க. பெண்கள் மன திருப்தியுடன் காரியங்களை செய்து சாதகமான பலன் பெறுவாங்க. பயணங்கள் செல்லவும் நேரிடலாம். அரசியல் கட்சிகள் தலைமையின் நம்பிக்கையை பெறுவதற்குண்டான வாய்ப்புகள் அரசியல்வாதிகளுக்கு இருக்கப்பெறுகிறது. மேலிடம் உற்று நோக்கும் தங்களை, அதே போல கட்சியில தங்களை பற்றிய சலசலப்பும் நீங்க பெறுவீங்க. தொண்டர்கள் உங்கள் சொல்படி நடந்து தங்களுடைய மனதுல இடம் பிடிப்பாங்க. கலைத்துறையினருக்கு எதிர்பார்த்த ஒப்பந்தம் கையெழுத்தாகும். வருமானம் உயர வழிபிறக்கும். விமர்சனங்களையும் தாண்டி முன்னேறுவீங்க. வேலை பளு காரணமாக வெளியில தங்கவும் நேரிடலாம். மாணவர்கள் பாடங்களை கவனமாக படித்து கூடுதல் மதிப்பெண் பெறுவீங்க. பொறுப்புகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டங்க. அடுத்தவர்கள் செய்யக்கூடிய இடையூறுகளையும் தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தும் சாமர்த்தியமுடைய தங்களுக்கு எடுத்த காரியத்தை எப்படியும் செய்து முடித்து விடுவீங்க. சுப செலவுகள் ஏற்பட செய்யலாம். வேலை காரணமாக வீட்டை விட்டு வெளியில தங்கவும் நேரிடலாம். திட்டமிடுவதில் பின்னடைவு ஏற்படுங்க. பணவரவு எதிர்பார்த்தபடி இருக்கும். பெரியவர்களினுடைய நேசம் கிடைக்க பெறுவீங்க. வாகன யோகங்களும் உண்டாக பெறுங்க.